கவிஞர் கண்ணதாசன் அவரை நாம் கவிஞர் என்றுதான் அறிந்திருப்போம். ஆனால் அவருக்குள் பன்முகத்தன்மை நிறைந்து இருந்துள்ளது. அரசியலில் களம் கண்டவர், நகைச்சுவையில் களம் கண்டவர், குடும்ப வாழ்க்கையில் கரை கண்டவர். நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அவரது வாழ்வில் நடந்த ஒரு சுவையான கல் ஏராளம். அதில் மிகவும் முக்கியமானது அவரது மனைவி, ஐயா தாங்கள் கவிதை எழுதி உலக புகழ் பெற்றுவிட்டீர்கள், உங்கள் பாடல்கள் தம் ஒவ்வொரு தமிழனின் உதடுகளிலும் உச்சரிக்கப்படுகிறது. முக்கியமாக குடும்ப பெண்கள் மிகவும் விரும்புகிறார்கள் உங்கள் பாடலை. அதே போன்று பெரியவர்கள் அதிக கருத்துக்கள் உள்ளதாக கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். எனக்கு ஒரு ஆசை என்று மனைவி கேட்கிறார். உடனடியாக நமது கவிஞர் அவர்கள், என்ன ஆசை உனக்கு கூறு அப்படி என்று சொல்கிறார். ஏங்க என்னை பற்றி ஒரு பாட்டு எழுத மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே நம்ம கவிஞர் பாடுறேன் எழுதிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்டே, கவிஞன் இவன் பாடுவது தமிழ் பாட்டு, அவன் கட்டிய பெண்டாட்டியோ கை நாட்டு என்று சொல்லியவுடன் கவிஞர் முகத்தில் சிரிப்பு வருகிறதோ இல்லையோ, அந்த அம்மாவின் முகத்தில் அளவற்ற சிரிப்பு, பூரிப்பு, சந்தோஷம். என்ன நான் கேட்ட உடனே இப்படி பட்டுன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சந்தோஷப்பட்டிருக்காங்க. வச்சுக்கோமா, எழுதி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நகைச்சுவை குணம் கொண்டவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அதே மாதிரி ஒரு தடவை நம்ம காமராஜரை காங்கிரஸ் கட்சியில் பயணம் பண்ணியிருக்காங்க நம்ம கண்ணதாசன் ஐயா. அப்போ காமராஜர் தாத்தா வந்து காங்கிரஸ் கமிட்டியிலேருந்து ஒரு காரு கொடுத்துருக்காங்க ஐயாவோட வேலைக்காக, கட்சி பணிக்காக. எம்டிஜி நூற்றி நாற்பதுங்கிற அந்த காரு. அந்த காரை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டாங்க நம்ம கண்ணதாசன் ஐயா. அப்போ தன் பிள்ளைகிட்ட அவர் சொல்லுவாராம், டேய் தம்பிகளா, எந்த சூழ்நிலையிலையும் இந்த காரை வித்துறாதீங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை இன்னைக்கு வரைக்கும் அவங்க பிள்ளைக பாதுகாத்துக்கிட்டு வராங்கங்க. இன்றைக்கும் அந்த கார் இருக்குது. நம்ம கண்ணதாசன் ஐயாவோட அண்ணாதுரை பையன், கண்ணதாசன் ஐயாவோட பையன் அண்ணாதுரை, அவர் இன்னும் அந்த காரை பாதுகாத்து வச்சுருக்கிறதா இப்போ கூட ஒரு பேட்டியில் நான் பார்த்தேன்.
ஒரு நாள் அந்த காரில் வந்து திண்டிவனத்துக்கு பக்கத்தில் இருக்கிற விக்கிரவாண்டிங்கிற ஊருக்கிட்ட பயணம் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கண்ணதாசன் ஐயாவோட கார் டிரைவர் வந்து கொஞ்சம் அசந்துட்டாங்க, லைட்டாக தூங்கிட்டாங்க. அப்போ ஒரு மாட்டு வண்டியில் போய் காரை மோதிட்டார். வண்டி கா மாட்டு வண்டி சுக்கு சுக்காக போயிடுச்சு. ஏன்னா அந்த காலத்து வண்டி பாடி அந்த மாதிரி ஸ்ட்ராங்கான இரும்பு பாடி, சுக்கு சுக்காக போயிடுச்சு. மாட்டுக்கும் அந்த மாட்டு வண்டி ஓட்டுநருக்கும் கொஞ்சம் காயம் ஒன்றும் பெரிய அளவில் இல்லை. உடனே நம்ம கண்ணதாசன் ஐயா காரை விட்டு வெளியே வந்திருக்காங்க. வந்து காரை பார்க்குறாங்க, மாட்டு வண்டியை பார்க்குறாங்க. காரு முன்பகுதி ரொம்ப டேமேஜ் ஆகி போச்சு. உடனே டிரைவரை பார்க்குறாங்க. அதே இடத்துல நம்மளாக இருந்தால் என்ன செய்வோம் யோசிச்சு பாருங்கள், அதை கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் நம்ம கண்ணதாசன் ஐயா என்ன சொல்லியிருக்காங்க, ஏண்டா விற்கிற வண்டிக்கு வந்து என் வண்டியை விற்கிற வண்டியாக ஆக்கிட்டியப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு மன அழுத்தம், கோபம் வரக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல எவ்வளோ நகைச்சுவையாக ஈஸியாக ஒரு கவிதையாக சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு பாருங்கள். ஏண்டா விக்கிரவாண்டிக்கு வந்து என் வண்டியை விற்கிற வண்டியாக ஆக்கிட்டியே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த காரை இப்பவும் சரி பண்ணி நல்ல நிலமையில வச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கண்ணதாசன் ஐயாவுக்கு வந்து நல்ல அரசியல் ஈடுபாடு, அரசியல் ஞானம் சிறு வயதுலேருந்தே இருந்திருக்கு. அவர் கலைஞர் கூட, அண்ணாதுரை கூட பயணம் பண்ணியிருக்காரு, கலைஞர் கூட பயணம் பண்ணியிருக்காரு, காமராஜர் கூட பயணம் பண்ணியிருக்காரு, சிவாஜி கணேசனோட அன்பை ரொம்ப பெற்றவர். அப்படி ஒவ்வொரு இட அதே மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட அன்பை ரொம்ப பெற்றவர். ஒவ்வொருத்தரோட அன்பையும் பெற்றவர். ஆனால் ஒரு அரசியல் கட்சியில் அவரால் அவரால் நிலையாக போக முடியலை. அந்த அளவுக்கு அவர் நியாயமான மனிதர் அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியுது. ஏன்னா எந்த ஒரு உண்மையான நியாயமான மனிதன் வந்து அரசியலில் நிரந்தரமாக பயணம் பண்ண முடியாது. அதுக்கு உதாரணம் நம்ம கண்ணதாசன் ஐயா தான். அது சம்பந்தமான வீடியோக்களை நம்ம அடுத்து எடுப்போம். ஏன்னா இன்றைய தலைமுறைக்கு போய் சேரணும்ல ஒவ்வொரு விஷயமும். அதுக்காக கண்ணதாசன் ஐயாவோட நகைச்சுவை பகுதி, அரசியல் பகுதி, அவரோட வாழ்க்கை அனைத்தையும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.